வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தொடர்ந்து பெரிய பெரிய வீழ்ச்சிகளையும் வரலாறு காணாத சரிவுகளையும் தொடர்ச்சியாக சந்திச்சுட்டே வருது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 165ஆம், ஒரு கிலோ 1,65,000 ரூபாயா. இன்னைக்கு ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், ஒரு கிலோவுக்கு 1000 விலை சரிஞ்சது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் மட்டும் நமக்கு வெள்ளியோட விலையானது 5000 கிலோவுக்கு சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு 4000லேருந்து 7000 8000 வரை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே வேளையில் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரிஞ்சிட்டே இருக்குது. இதே வேளையில் வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக சரிஞ்சு மீண்டும் $4000 கீழே ஒரு அவுன்ஸ் வந்திருக்கு. இது தொடர்ச்சியாக சரிஞ்சிட்டே இருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்திய பங்குச்சந்தை அதனுடைய ஏற்றமானது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படவில்லை. 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 12,109ஆம், அரை பவுனோட விலை 48,436ஆம், சவரன் விலை 96,872 ரூபாவா இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஒரே நாளில் 1968 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியை கண்டு காணப்படுது. இதே வேளை இந்த வாரத்தில் இதுவரை ஏற்றங்கள் போக சரிவு மட்டுமே நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் 3500 ரூபாய் பக்கமாக சரிவில் காணப்படுது. இதே வேளை மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,100 ரூபாயாக காணப்படுற அதே வேளையில் அரை பவுனோட விலையும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான சரிவில் காணப்படுது. சவரன் விலையை பொறுத்தவரை 88,800 ரூபாயாகும், அரை பவுனோட விலை 44,400 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில பார்த்தீங்கன்னா சரிவை தான் தொடர்ச்சியாக பார்த்துட்டே இருக்கீங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 1800 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திச்சது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் இதுவரை ஏற்றங்கள் போக 3200 ரூபாய் சரிஞ்சிருக்கு. மேற்கொண்டு 1000 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 4000 5000 ரூபாய் வரை சவரனுக்கு சரிய வாய்ப்பு.